பிரியமானவர்களே, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை கொண்டு வருவாராக. ஆமென். அருமையான தேவ வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். எடுத்துக்கொள்ளுங்க. ஆதியாகமம் 1:4 வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது, வெளிச்சம் நல்லதென்று தேவன் கண்டார். எத்தனை பேருக்கு புரியுது? வெளிச்சம் நல்லதென்று தேவன் கண்டார். எதற்காக வெளிச்சம் நல்லதென்று தேவன் கண்டார் தெரியுமா? அந்த வெளிச்சம் எதற்காக படைச்சார் தெரியுமா? மனிதர்களுக்காக வெளிச்சத்தை படைச்சார். மனிதர்களுக்கு இந்த வெளிச்சம் நல்லதென்று தேவன் கண்டதுனால அந்த வெளிச்சத்தை என்ன பண்ணார் ஆண்டவர்? கண்டார், உருவாக்கினார், அதை பிரித்தார். இருளையும் வெளிச்சத்தையும் இரண்டாக ஆண்டவர் என்ன பண்ணாரு? பிரித்தார். இப்ப நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? ஆண்டவர் என்றைக்குமே நம்ம வெளிச்சத்துல தான் வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் தேவன் இந்த வெளிச்சத்தை என்ன பண்ணாரு? உருவாக்குனாரு, படைச்சாரு. இன்னைக்கு எத்தனை பேர் நாம வெளிச்சத்துல வாழ்றோம்? வெளிச்சம் என்று சொன்னா நீங்க உடனே நீங்க பார்த்துட்டு இருக்கிற உங்களோட விளக்கு லைட் அப்படி யோசிக்காதீங்க. உங்க மனசுக்குள்ள எத்தனை பேர் வெளிச்சமா வாழ்ந்துருக்கிறீங்க? எத்தனை பேரோட வாழ்க்கை வெளிச்சமா இருக்கு யோசிங்க. எல்லாரும் அநேக விஷயங்கள்ல நம்ம வெளிச்சத்தை மறைச்சு கொண்டிருக்கிறோம். அதாவது நீ தான் உலகத்துக்கு வெளிச்சம்னு ஆண்டவர் சொல்றாரு. எத்தனை பேர் நம்ம வெளிச்சமா இருக்கிறோம் பாருங்க. கசப்பு என்ற ஒரு இருள வெளிச்சத்தை மூடுறோம், பாவம் என்ற ஒரு இருளுல வெளிச்சத்தை மூடுறோம். அங்க இங்க அநேக காரியங்களை நம்ம வச்சு நம்மளுடைய வாழ்க்கையின் நடத்தைகள் சரியில்லாதபடினால இருளானது உங்கள் வெளிச்சத்தை என்ன பண்ணுது? மூடி இருக்கிறது. அப்ப எதை குறிச்சு நான் பேசுறேன் வெளிச்சத்தை குறிச்சுன்னா, வெளிச்சம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான ஒரு காரியம். நீங்க வெளிச்சத்துல நடக்கலாம், ஆனா உங்க உள்ளத்துல வெளிச்சம் இல்ல. நீங்க உங்க வாழ்க்கை ஒரு வெளிச்சமான ஒரு காரியத்துல இல்ல. வெளிச்சம் என்பது மிகப்பெரிய ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஒரு காரியம். அது உங்கள் வாழ்க்கையில அநேக விஷயங்களை நீங்க இருட்டா தான் இருக்கிறீங்க, யாரும் வெளிச்சமாவே இல்ல. நம்ம ஏதாவது நீங்க ஒரு பெருமைக்கு ஏதாவது சொல்லலாம், நான் நடந்துருக்கிறேன், எனக்கு அதாயிட்டு இருக்கு, இதாயிட்டு இருக்கு, நல்லது நடந்திருக்கு. நோ, இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை நீங்க அடையணும். ஆண்டவர் மனதுருகி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல உங்களை ஏதோ ஒரு விஷயத்துல காப்பாத்திட்டு இருக்கிறாரு. என் அன்பு பிள்ளைகளே, வெளிச்சம் மனிதர்களுக்கு நல்லதென்று தேவன் கண்டார். காரணம், அவர்கள் என்றைக்கு வெளிச்சத்துல வாழ வேண்டும் என்று சொல்லி. இன்னைக்கு நாம அந்தரங்க பாவத்திலும் அந்தகாரமான காரியத்திலும் இருந்து வெளிச்சத்திலிருந்து நம்ம வெளியே போய் நம்ம பயங்கரமான பாவ இருள் என்ன பண்றோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நான் சொல்றேன், ஒரு பேச்சுக்காக நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்றது அல்ல. தேவனுடைய ஆசீர்வாதம் ரொம்ப பெருசு, அளவற்றது. அது கொட்டிக்கிட்டே இருக்கும், அது வந்துகிட்டே இருக்கும். நான் சொல்றேன், இந்த அந்த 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 அந்தரங்கமா இருக்கக்கூடிய அந்த இருளின் பாவங்களை நீங்க தயவுசெய்து உதறிடுங்க.
மனசுல இருக்கக்கூடிய அந்த இருள்களை எடுத்து போட்டுடுங்க. இதெல்லாம் எடுத்து போட்டீங்கன்னா உண்மையான வெளிச்சத்தின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில தேவன் போடுவார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. எத்தனை பேர் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வெளிச்சமா இல்ல, மத்தவங்க வாழ்க்கைக்கு எப்படி வெளிச்சமா போயிட முடியும்? நான் சொல்றேன், இந்த காலை வேளையில எல்லாம் தவறுகளை நீங்கள் உணர்ந்து எல்லா தவறுகளை கர்த்தரிடத்துல வச்சு நீங்க பாவம் மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு ஒரு புதிய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுங்களேன். வராத ஆசீர்வாதங்கள், நடக்காத காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு புதிய நாள்ல நிச்சயமா கர்த்தர் நடத்தி கொடுப்பார். ஆமென். நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. முதல்ல ஆண்டவர் படைச்சது பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமா வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். அப்போ நீங்க வெளிச்சத்துல வாழணும். வெளிச்சம் என்ற போர்வையில இருள நம்ம என்ன பண்ணக்கூடாது, வாழக்கூடாது. கண்களை மூடுங்க, மன்னிப்பு கேளுங்க. ஒரு வாழ்க்கை இன்றைக்கு நிச்சயமாக மாத்தி கொடுப்பார் ஆண்டவர். ஆமென். பரலோக பிதாவே, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, அருமையான வார்த்தை கொடுத்ததுக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டு அந்த இருள்ல இருந்து தயவு செய்து வெளியே வாங்க. அந்த இருமாப்பு என்ற இருள்ல இருந்து வெளியே வாங்க, பொறாமை என்ற இருள்ல இருந்து வெளியே வாங்க, பாவம் என்ற இருள்ல இருந்து வெளியே வாங்க, எல்லாத்திலிருந்து வெளியே வாங்க. வெளிச்சம் உங்களுக்குள்ள கர்த்தர் கொடுப்பாராக. இந்த புதிய நாள்ல நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் அன்பு ரட்சகர் உங்களோட கூட இருப்பாராக. ஆமென்.